திருவெழுகூற்றிருக்கை என்பதை இப்படி தான் அவர் திருமங்கை ஆழ்வார் எழுதியிருப்பார், ஒரு சித்திரம் மாதிரி. உங்களுக்கு புரியுறதுன்னு நினைக்கிறேன், பார்க்க முடிகிறது என்று நினைக்கிறேன். முதல்ல 3 கட்டம் இருக்குது, 3 ஸ்கொயர், அடுத்ததில் 5, அடுத்ததில் 7, கீழே 9, 11, கீழே 11, 13, 13 அப்படின்னு இருக்கும் மொத்தம். இதில் இங்கே முதல் கட்டத்தில் என்ன இருக்குது பாருங்கள், ஒரு பேருந்தி. அந்த ஒருங்கிறதுக்கு நடுவில் அந்த ப்ராக்கெட்டில் நான் நம்பர் 1 போட்டிருக்கேன். ஏன்னா அதை நம்ம அந்த எண்ணுக்கு ஈக்குவலாக சொல்கிற மாதிரி எண்ணுக்கு சமமாக வச்சுக்கணும். அதே மாதிரி இருமலர் தவிசில் ஒரு முறை அயனை ஈன்றனை ஒரு முறை இரு சுடர் மும்மதில். இங்கே காமிச்சா உங்களுக்கு புரியுறதோ? காமிக்கணும், காமிக்க முடியுதான்னு பார்க்குறேன். இந்த புரியுறதா உங்களுக்கு? இந்த ஒரு பேருந்தி இருமலர் தவிசில் ஒரு முறை அயனை ஈன்றனை ஒரு முறை இரு சுடர் மீதினில் இயங்கா மும்மதில் இலங்கை இருகால் வளைய ஒரு சிலை ஒன்றிய ஈர்யயிற்று அழல்வாய் வாளியின் அட்டனை மூவடி நானிலம் வேண்டி முப்பொறி நூலுடு மான்புரி இலங்கும் மார்பினின் இருபிறப்பு ஒருமானாகி ஒரு முறை ஈரடி மூவுலகு அளந்தனை நால் திசை நடுங்க அஞ்சிறை பறவை ஏறி நால்வாய் மும்மதத்து இருசெவி ஒரு தனி வேழத்து அறந்தையை ஒரு நாள் இருநீர் மடுவுள் தீர்த்தனை முத்தி நான் மறை ஐவகை வேள்வி அறுதொழில் அந்தணர் வணங்கும் தன்மையை ஐம்புலன் அகத்தினுள் செருத்து நான்கு உடன் நீக்கி முக்குணத்து இரண்டவை அகற்றி ஒன்றினில் ஒன்றி தெரியல ஒன்றினில் ஒன்றி ஒன்றி நின்று ஆங்கு இருபிறப்பறுப்போர் அறியும் தன்மையை முக்கண்ணால் தோள் ஐவாய் அறவோடு ஆறு பொதி சடையோன் அரியரும் தன்மையை தன்மை பெருமையுள் நின்றனை ஏழுலகு எயிற்றினில் கொண்டனை. நான் எழுதலை, ஆனால் இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி தான் அவர் இந்த பாசுரத்தை எழுதியிருப்பார். அது மாதிரி கட்டாயம் போட்டு எழுதியிருப்பார். அதனால் இது சித்திரக்கவின்னு பேர். இந்த தமிழ் இலக்கியத்தில் பிரதிவாதி பயங்கர வண்ணன் எழுதியிருக்கார். இது மாதிரி சைவ திருமுறைகளிலும் 2 திருஎழுக்கூற்றிருக்கை இருக்குது. இங்கே திருமங்கையாழ்வார் என்ன பண்ணியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, இந்த கடைசியில் 7 லைன் முடித்த அப்புறம் கீழேயும் இப்படியே போட்டு இது மாதிரி ஒரு கோலம் மாதிரி எழுதியிருக்கிறதுனால இது 2 திருஎழுக்கூற்றிருக்கைன்னு வச்சுட்டு மொத்தம் 4 எழுக்கூற்றிருக்கைகள் இருக்குது இந்த தமிழ் இலக்கியத்தில் அப்படின்னு முடிக்கிறார். இது ஒரு விசேஷமான இது. இவர் நம்மாழ்வார் திருமங்கை ஆழ்வாருடைய கவி திறனை காமிக்கிற ஒரு விஷயம். ரொம்ப அழகாக எழுதியிருப்பார்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். 7க்கு அந்தாண்டா 8, 10, என்ன 11, 12 எல்லாம் நிறைய நம்பர்லேயும் நிறைய எழுதலாம். ஆனால் அவர் எழுதலை. ஏன்னா இது எழுக்கூற்றிருக்கைன்னு 7ஓடு எல்லாத்தையும் நிறுத்திக்கணும். அந்த கவித்திறன் நமக்கு தெரிகிறது திருமங்கை ஆழ்வாரோடு. இந்த நினைப்போட படிங்க. திருமங்கை ஆழ்வார் நமக்கு எல்லா அருளும் செய்வார். திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம். Thank you.